உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஜெயிலுக்கு போக போகும் அமைச்சர் durai murugan அவர்கள். அமைச்சர் durai murugan அவர்கள் விரைவில் ஜெயிலுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவரை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. நீதிமன்றமே நேரடியாக இதுல தலையிட்டு இருக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். நீதிமன்றமே நேரடியாக தலையிட்டதன் விளைவுகளால அமைச்சர் durai murugan அவர்கள் விரைவில் ஜெயிலுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அமைச்சர் durai murugan அவர்கள் ஜெயிலுக்கு போகின்றார், வசமாக சிக்கும் Seeman. இந்த ஒரு கண்ணோட்டத்திலும் கூட இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். அமைச்சர் durai murugan அவர்கள் ஜெயிலுக்கு போறதுக்கும் Seeman வசமாக சிக்குவதற்கும் என்ன காரணம் கேக்குறீங்களா? காரணம் இருக்குது. காரணம் இல்லை என்றாலும் கூட நம்ம சம்பந்தப்படுத்தி இருக்கோம். சம்பந்தப்படுத்தி ஒரு சில டேட்டாக்கள் எல்லாமே அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த விடயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
மக்களை, இந்த அரசியலை ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாடிலாம் சமூக வலைத்தளங்கள் என்பது வந்து கிடையாது, வெறும் செய்தித்தாள்கள் மட்டும்தான். அந்த செய்தித்தாள்கள்ல ஒரு பொய்யை நம்ம பரப்பி விட்டோம் அப்படின்னா அந்த பொய்யை உண்மை என்று நிரூபிப்பதற்கே நமக்கு பல காலங்கள் வந்து எடுக்கும். ஆனா இன்றைய காலகட்டம் அப்படி கிடையாது. இன்றைய காலகட்டம் சமூக வலைத்தள காலம். அதனால இவங்க என்னதான் ஒரு பிம்பங்களை உருவாக்கினாலும் சரி, என்னதான் பொய்களை பரப்புனாலும் சரி, அது பொய் கிடையாது உண்மைதான், அது உண்மை கிடையாது பொய் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிப்பதற்கு இன்றைய காலகட்டத்துல வாய்ப்புகள் என்பது ரொம்ப அதிகமா வந்திருக்கு. அதனால யாரும் யாரையும் ஏமாற்றி விட முடியாது. இதை எதற்காக சொல்றேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் நல்லா தெளிவா வந்து புரியும். சரி, அமைச்சர் durai murugan அவர்கள் எதற்காக ஜெயிலுக்கு போக போறாரு, என்ன காரணம்? இன்னைக்கு சாயங்காலம் சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து வருது. என்னன்னா, வருமானத்திற்கு அதிகமாக அமைச்சர் durai murugan அவர்கள் சொத்து சேர்த்ததன் விளைவுகளால அவருக்கு பிடிவாரண்டை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு உத்தரவு வந்து கொடுத்திருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி ஒன்பது இந்த காலகட்டங்கள்ல சுமார் ஒன்னு புள்ளி நாற்பது கோடி, ஒண்ணு கிடையாது ரெண்டு கிடையாது, ஒன்னு புள்ளி நாற்பது கோடி. இன்னைக்கு ஒன்னு புள்ளி நாற்பது கோடி என்பது ஒரு சர்வசாதாரண பணமா வந்து இருக்கலாம் சில நபர்களுக்கு, சில அரசியல்வாதிகளுக்கு. ஆனா இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி ஏழு இந்த மாதிரி காலகட்டங்கள்ல ஒன்னு புள்ளி நாற்பது கோடி என்பது ஏறக்குறைய ஒரு மூன்று கோடி நான்கு கோடி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சோ ஒன்னு புள்ளி நாற்பது கோடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற காரணத்துக்காக அவர் மீது வழக்கு பதிவு பண்ணாங்க. ஸோ அந்த வழக்குல தான் அமைச்சர் durai murugan அவர்களுக்கு பிடிவாரண்டை மேற்கொள்ள வேண்டும், அதுவும் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்குள்ள பிடிவாரண்டை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பேசு பொருளாக போய் கொண்டிருக்கின்றது. யாரு பேசு பொருளா மாத்துறாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களோ இல்லாட்டி இந்த செய்தி தொலைக்காட்சிகள் இருக்காங்க தெரியுமா, ஸோ இந்த மாதிரி நபர்களோ இவங்க யாருமே பேசு பொருளாக மாற்றவில்லை.
ஜனநாயகவாதிகள்லயே உள்ளபடியே உண்மையான ஜனநாயகவாதிகள் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி செய்திகளை எடுத்து போட்டு கேள்விகளுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். சரியா? சரி, அமைச்சர் durai murugan அவர்கள் சொத்து சேர்த்துட்டார் வருமானத்துக்கு அதிகமாக. அதுக்கும் Seeman அவர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பான முறையில ஒரு சம்பந்தம் இருக்குது. முதல்ல இதன் மூலமாக அமைச்சர் durai murugan அவர்களுடைய செய்தியின் மூலமாக எளிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியலை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். சில நாட்களுக்கு முன்பாக இதே மாதிரிதான் அமைச்சர் durai murugan அவர்களுடைய வீட்டுல அமலாக்கத்துறை வந்து ரைடு வந்து பண்ணாங்க. எல்லாருமே இந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. அமலாக்கத்துறை ரைடு பண்ணாங்க. அமலாக்கத்துறை ரைடு மேற்கொண்ட உடனே அடுத்த நாளே அமைச்சர் durai murugan அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு வந்து போனார். டெல்லிக்கு போகின்ற பொழுது நான் எதற்காக டெல்லிக்கு போறேன் அப்படின்னா, என்னுடைய துறை சார்ந்து நான் டெல்லிக்கு போறேன். என்னுடைய துறை, அவருடைய துறை எது? நீர்வளத்துறை அமைச்சர். ஸோ நீர்வளத்துறை சார்பாக நான் டெல்லிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரைடு வந்து அதுக்கு அடுத்த நாளே டெல்லிக்கு போனாரு அமைச்சர் durai murugan அவர்கள். ஸோ டெல்லிக்கும் போனாரு. ஆனா அங்க போய் யாரை சந்திச்சாரு, என்ன பேசினாரு, துறை ரீதியாக என்ன பேசினாரு, இந்த மாதிரி எந்த விதமான செய்திகளுமே வெளிவரவில்லை. சரி, துறை ரீதியா அவர் டெல்லிக்கு போறாருல, துறை ரீதியானா மக்களின் சார்பாக தானே அவர் போறாரு. மக்களின் சார்பாக அவர் டெல்லிக்கு போறாரு அப்படின்னா டெல்லிக்கு போயிட்டு வந்ததற்கு பின்பாக நான் இந்தந்த காரணத்துக்காக டெல்லிக்கு போனேன், இந்தந்த கோரிக்கைகளை தூக்கி முன்னாடி வச்சேன் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு அமைச்சருடைய கடமை அல்லவா? ஆனா அமைச்சர் அவர்கள் எங்கேயுமே பேட்டி கொடுக்கவில்லை, எங்கேயும் பேட்டி கொடுக்கல. இந்த செய்தி ஒட்டுமொத்தமாக மூடி மறைக்கப்பட்டது. சோ அமைச்சர் டெல்லிக்கு போயிருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் இது. அமலாக்கத்துறை ரைடு வேற. அப்ப இந்த விஷயம் எப்படி பெரிய லெவல்ல பேசப்படல? இந்த இடத்துலதான் நம்ம வந்து சமூக வலைத்தளங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு அரசியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த இடத்துலதான் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி Seeman உடைய ரோல் வந்து இந்த இடத்துல தான் பிளே ஆகுது. அதான் மக்களே, உங்களுக்கு சில நாட்களுக்கு முன்பாக நல்லாவே தெரியும், Seeman அவருடைய வீட்டை இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் வந்து முற்றுகையிட்டாங்க. பெரியாரிஸ்டுகள் வந்து முற்றுகையிட்டாங்க. Seeman அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை இழிவாக பேசிவிட்டார் என்ற காரணத்துக்காக பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணாங்க, Seeman உடைய வீட்டை முற்றுகையிட்டார்கள். உள்ளபடியே உணர்வின் அடிப்படையில் அவங்க வந்து முற்றுகையிட்டாங்க. ஆனா இதற்கு பின்னாடிதான் மிகப்பெரிய அரசியல் வந்து ஒளிந்திருக்கின்றது. Seeman வந்து சும்மா வந்து பெரியாரை டீஸ் பண்ணல. அது இத்தனை நாட்களாக ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா விமர்சனம் செய்து கொண்டிருந்த Seeman அவர்கள் சமீபத்துல தந்தை பெரியார் அவர்களை ரொம்பவே இழிவா பேசினார். அந்த காரணத்துக்காக தான் பெரியாரிஸ்டுகள் வீட்டை போய் முற்றுகையிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி Seeman ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவைகள் என்ன அப்படின்னா இந்த இடத்துல தான் அந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த நேரங்கள் தான் அமைச்சர் durai murugan அவருடைய வீட்டுல வந்து இடி ரைடு.
அமைச்சர் durai murugan அவர்கள் வீட்டில் இடி ரெய்டு, செந்தில் பாலாஜி சம்பந்தமான ஒரு கேஸு, பொன்முடி அவர்கள் சம்பந்தமான ஒரு கேஸு, அதே மாதிரி ஜெகத்ரட்சன் சம்பந்தமாக ஒரு கேஸு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜெகத்ரட்சன் சம்பந்தமாக ஒரு கேஸ். ஸோ இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களுமே அடுத்தடுத்து அமலாக்கத்துறையின் மூலமாக அடி வாங்கி கொண்டிருக்கின்ற பொழுது இது வந்து சமூக வலைத்தள அரசியல். ஸோ மக்கள் மத்தியில் அதிக பேசுபொருள் உண்டாகிவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக தான் Seeman மூலமாக தந்தை பெரியார் அவர்களை இழிவாக பேச வைத்து அதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு டைவர்ஷன் டிபேட் வந்து நடத்தப்பட்டது. மக்கள் யாருமே வந்து பேசிவிடக்கூடாது, என்னப்பா அது அமைச்சர் durai murugan வீட்டுல வந்து ஈடி ரெய்டாம்ல, என்ன ஆச்சு என்ன, அந்த மாதிரி யாரும் பேசிவிடக்கூடாது. என்னப்பா அது ஜெகத்ரட்சனுடைய வீட்டுல வந்து ஈடு இடாமல என்னாச்சு ஏதாச்சு இத்தனை கோடி ஊழலா, பேசிவிடக்கூடாது, யாரையும் பேசிவிடக்கூடாது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் ஆம்ல, யாரும் பேசிவிடக்கூடாது. ஸோ யாருமே இந்த மாதிரி செய்திகளை மிகப்பெரிய லெவல்ல டிபேட்டுகளாக உருவாக்கி விடக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் ஒரு திட்டமிடப்பட்டு இறக்கிவிடப்பட்ட ஒரு கைக்கூலி தான் Seeman. Seeman ஸோ அந்த நேரங்கள்ல தந்தை பெரியார் அவர்களை ரொம்ப இழிவாக பேசினார் Seeman. அதன் மூலமாக ஏறக்குறைய ஒரு நாற்பது நாட்கள் ஏறக்குறைய ஒரு நாற்பது நாட்கள் எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சிகளை திறந்தாலும் சரி, அமைச்சர் durai murugan சம்பந்தமான செய்திகள் கிடையாது, ஜெகத் ரட்சன் அவர்கள் சம்பந்தமான செய்திகள் கிடையாது, இதர பின்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் ஈடி ரெய்டுல மாட்டிக்கொண்ட அந்த சம்பவங்கள் சம்பந்தமான செய்திகள் எதுவுமே கிடையாது. ஏறக்குறைய நாற்பத்தைந்து நாட்கள் முழுவதுமே ஒவ்வொரு செய்தி தொலைக்காட்சிகளையும் ஒவ்வொரு ஊடகங்களிலுமே பேசப்பட்ட ஒரு செய்தி என்னவென்றால், Seeman உடைய வீடு முற்றுகை, பெரியாரிஸ்டுகள் முற்றுகை, Seeman அவர்கள் இழிவான பேச்சு. ஸோ எதை விவாதிக்கணும் எதை விவாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து தீர்மானிக்கிறாங்க, ஆட்சியாளர்கள் தீர்மானிக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்க வேணா பாருங்க, durai murugan அவர்களை வந்து வர்ற பதினைந்தாம் தேதிக்குள்ள பிடிவாரண்ட்டை வந்து அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, Seeman அவர்கள் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல இந்த பதினைந்தாம் தேதிக்குள்ள ரொம்ப கீழ்த்தரமாக ஏதாச்சும் விமர்சனங்களை தூக்கி முன்னாடி வச்சு அதன் மூலமாக ஒட்டுமொத்த ஊடகங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவாங்க, டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவாங்க. இது நடக்கும் பாருங்க, இது நடக்கும். ஸோ அப்படிதான் என்ன பண்றாங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளுமே டைவர்ஷன் டிபேட்டுகள் மூலமாக தாங்கள் தப்பித்து கொண்டிருக்கின்றார்கள், தப்பித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முத்து யாருன்னு பார்த்தோம்னா Seeman அவர்கள். எப்பப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ, எப்பப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ, எப்பப்பெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ, அப்பெல்லாம் அந்தந்த கட்சியை சார்ந்தவர்களிடம் ஏதோ ஒரு சில லாபங்களை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக Seeman அவர்கள் அத்தனை விவாதங்களையுமே டைவர்ஷன் பண்ணுகின்ற ஒரு வேலையில தான் Seeman அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்.
இதை வந்து ரொம்ப நம்ம அப்பட்டமா ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்வதாக இருந்தா சமீபத்துல தெரியும், நீங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை போய் Seeman போய் சந்திச்சாரு, சந்திச்சு பேசினாரு. அதற்கு பின்பாக ஈழத்தை நான் மீட்க போறேன் என்று தொடங்கப்பட்ட அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி தற்பொழுது விஜயை எதிர்க்க போகின்றேன் என்ற கட்சியாக சுருங்கி போயுள்ளது சுருங்கி போயுள்ளது. இதான். அப்ப Seeman அவர்கள் யாருக்காக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, வாயை வாடகை கூட்டு வேலை பார்க்குறாரு, அவ்வளவுதான். உன் கட்சிக்கு ஒரு பிரச்சனையா, நீ வந்து அமௌண்ட்டை கொடு, நான் வந்து டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்த நான் வைக்கிறேன். உனக்கு ஒரு பிரச்சனையா, நீ ஏதாச்சும் ஏதாச்சும் எனக்கு ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடு, நான் வந்து டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்த நான் வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் Seeman உடைய அரசியல் வந்து தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கின்றது. ஸோ அதனால தான் நீங்க வேணா பாருங்க, வர்ற பதினைந்தாம் தேதிக்குள்ள Seeman அவர்கள் ஏதாச்சும் கிறுக்குத்தனம் ஏதாச்சும் பேசுவாரு, ஒட்டுமொத்த ஊடகங்களுமே டைவர்ஷன் டிபேட்களை நடத்தும் நடத்தும். ஸோ இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் டிபேட்களை மேற்கொள்கின்றார்கள். இது வந்து ஆளுகின்ற கட்சிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும் டைவர்ஷன் டிபேட்டுகள் நடத்தவில்லை, மக்கள் மத்தியில மற்ற கட்சிகள் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்ற காரணத்துக்காகவும் டைவர்ஷன் டிபேட்டுகள் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றன உருவாக்கப்படுகின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு மாநாடு போட்டாரு, உங்களுக்கு தெரியும். மது ஒழிப்பு மாநாடு மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறுச்சு. thirumavalavan பரவாயில்லப்பா, இந்த மாதிரி சாராய கடையை பூட்ட சொல்லி மாநாடு போட்டிருக்காரு. பயங்கர மக்கள் வெள்ளங்கள், பெண்கள் அனைவரும் சார சாரையாக அந்த மாநாட்டுல போய் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலுமே வந்து ஆஹ் இது சரக்கடிக்கிற ஆண்கள் இருக்க தான் செய்வாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப என்னுடைய வாழ்க்கை இந்த சாராயத்தின் மூலமாக சீரழிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஆனால் திருமாவூருடைய மாநாட்டுல ஒவ்வொரு பெண்களும் வாலண்டியரா கலந்துருக்காங்க. சாதிகள் கடந்து அத்தனை பெண்களுமே இந்த மாநாட்டை வந்து ஆதரிச்சாங்க. என்னடா அது அரசியல் கலை ஒரு மாதிரி போகுது, thirumavalavan பின்னாடி பெண்கள் அணிதிரள்றாங்க, பெரிய லெவலில் பேசுபொருளா மாறிக்கொண்டிருக்கின்றது. எந்த ஊடகத்தை திறந்தாலுமே திருமாவளவனுடைய படம் தான் இருக்குது, திருமாவளவனுடைய பேரு தான் இருக்குது, திருமாவளவனுடைய அந்த மாநாடு சம்பந்தமான செய்திகள் தான் இருக்குது. அப்ப இந்த மாநாட்டை டைவர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் திருமாவர்கள் மாநாடு நடத்தி முடித்ததற்கு பின்பாக எதற்காக இவர் ராஜாஜி கட்டவுட் வச்சாரு thirumavalavan அப்படின்னு சொல்லி டைவர்ஷன் டிபேட் நடத்தினாங்க. சாராய கடையை மூட முடியுமா முடியாதா, சாராய கடையை யார் யார் நடத்துறாங்க, எந்தெந்த கட்சியை சார்ந்தவர்கள் நடத்துறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்துறாங்களா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்துறாங்களா, பாஜக கட்சியை சார்ந்தவர்கள் நடத்துறாங்களா, இதர பின்ன எந்தெந்த நபர்கள்லாம் சாராய ஆலைகளை நடத்துறாங்க, ஸோ அந்த சாராய ஆலையை மூட முடியுமா முடியாதா, இந்த சாராய ஆலைகள் மூலமாக பின்னப்பட்டு கொண்டிருக்கின்ற அரசியல் என்ன, அவங்க யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு பணங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், ஸோ இது சம்பந்தமாக எந்த விதமான டிபேட்டுகளும் மக்கள் மத்தியில் எழும்பிவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா, thirumavalavan ராஜாஜிக்கு ஏன் கட் அவுட் வச்சாரு, திட்டமிட்டே ஒரு ஐடியாலஜி விதைச்சாங்க, திட்டமிட்டே இந்த ஊடகங்களுக்கு வந்து ஒரு இறையை தூக்கி போட்டாங்க. ஸோ கடைசி வரைக்கும் அண்ணன் திருமாவர்கள் அந்த மாநாட்டில் என்னென்ன விதமான தீர்மானங்களை நிறைவேற்றினார் அது சம்பந்தமாக யாரும் விவாதங்கள் மேற்கொள்ளவில்லை. ஆனா ராஜாஜி ஏன் கட்டோடு வச்சார் அப்படின்னு சொல்லி தன்னிலை விளக்கம் கொடுக்கின்ற அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அண்ணன் அண்ணன் திருமாவர்களையுமே வந்து ஒரு நிலைக்கு தள்ளி விட்டார்கள் இங்க இருக்கிற ஆட்கள் எல்லாமே.
அப்ப எந்த அளவுக்கு இவங்க டைவர்ஷன் டிபேட்டுகள் மேற்கொள்றாங்க அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால தான் சொன்னேன் நான், இன்னைக்கு வந்து ஒரு ஒரு செய்தி வந்திருக்குது, durai murugan அவர்கள் ஜெயிலுக்கு போக போறான்ற மாதிரி செய்தி வந்திருக்குது. இந்த செய்தியை ஒரு டைவர்ட் டிபேட் நடத்துவதற்காக Seeman இறக்கி விடப்படுவார், இறக்கி விடப்படுவார் என்பதனை கூறிக்கொண்டு, ஸோ இந்த பாலிடிக்ஸை நம்ம வந்து நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஸ்டார்டிங்கில் சொன்னேன். நம்மளுடைய நம்மளுடைய நீ நீ இந்த செய்தியை தான் நீ தெரிஞ்சுக்கணும், இதுதான் செய்தி, இதான் மக்களுக்கான செய்தி, இதுக்குள்ளேயே நீ சுத்தி இருக்கிற, இது சம்மந்தமாக மட்டும்தான் நீ விவாதங்கள் மேற்கொள்ளணும், நீயாவே உன்னுடைய பிரச்சனைகளை பேசி மிகப்பெரிய பேசும் போலாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்க திட்டமிடப்பட்ட ஒரு நரேட்டிவ் செட்டிங் அரசியல் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.